ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு இந்த பாடலை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதில் நம் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் அவரது தங்கையும் அவர் உள்ள வீட்டு சுவரில் ஜீசஸ் படமும் சிலையும் இருக்கும். தர்மயுத்தம் படம் ஷூட்டிங் நடக்கும் பொழுது சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் கொஞ்சம் வயலண்டாக அந்த மூடில் தான் இருந்தார். ஷூட்டிங் வந்தாலும் அவர் சரக்கடிச்சுக்கிட்டு தான் வந்து கொண்டிருந்தார். காரணம், அவர் மூன்று ஷிஃப்ட்டும் மூவட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் மூன்று படு வேலைகளை செய்வார். உறக்கம் கிடையாது, ஓய்வு கிடைக்காது. உறக்கம் ஒழிக்க ஜர்தா பேடா வேறு போடுவார். தர்மயுத்தம் ஷூட்டிங் நடந்த வீடு ஒரு கிறிஸ்தவ தொழிலதிபர் வீடு. அந்த வீட்டம்மாவுக்கு வீட்டை ஷூட்டிங்குக்கு கொடுப்பதில் அவ்வளவு விருப்பமே இல்லை. ஆனால் அவரது குழந்தைகள் எல்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினி படம் என்று சொன்னதால் ஆசைப்பட்ட மாடியில் அவர்கள் குடியிருந்து கொண்டு கீழே போர்ஷனை மட்டும் ஷூட்டிங்க்கு வாடகை கொடுத்தார்கள். தினம் தினம் ஷூட்டிங் ஏற்பாடு செய்வதும் பிறகு நின்று போவதுமாக செல்வதும் ஹீரோ தான் இதற்கெல்லாம் காரணம் என்பதும் அந்த அம்மாவுக்கு தெரிய வருகிறது. ஒரு நாள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாடியிலிருந்து இறங்கி வந்த அந்த அம்மாவை பார்த்து அதிர்ச்சியாகி அப்படியே நின்று விடுகிறார் சிலை போல். அதன் பிறகு, அம்மா உங்ககிட்ட பேசணும் போல எனக்கு இருக்குது என சொல்ல அந்த அம்மா ரஜினியை பார்த்து நானும் உங்ககிட்ட பேசணும், சில அறிவுரைகள் சொல்ல வேண்டியது இருக்குது என்று சொல்ல அடுத்த நாள் சரியாக அதே நேரத்துக்கு வந்து நிற்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அந்த அம்மா முன்னாடி. நின்றதோடு இல்லை, உடனே சாஸ்தாங்க காலில் வந்து அம்மா என்னை ஆசீர்வதிங்களே என விழுந்து விடுகிறார். அந்த அம்மா தினம் தினம் இப்படி குடிச்சிட்டு வந்தால் ஷூட்டிங் எப்படிப்பா நடக்கும் என கூற அந்த அம்மாவையும் அவர் கேள்வியை பார்த்த ரஜினி அதிர்ச்சியாகிறார். சாரிம்மா, நான் இது வரைக்கும் இப்படி செஞ்சு சத்தியமாக செஞ்சதில்லை, இப்போ சொல்கிறேன் சத்தியமாக இனிமேல் நான் ஷூட்டிங் வரும்போது குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன் என சொல்லி ஒழுங்காக அன்று முதல் ஷூட்டிங் வர தொடங்குகிறார். கொஞ்சம் கொஞ்சமாக குடியும் சில வேளை என மாறி குடிப்பதே நிறுத்தும் அளவுக்கு போகிறது. நாளுக்கு நாள் சந்தித்த ரஜினி சில நாட்களுக்கு பிறகு வருவதும் நின்று போகிறது. திடீரென ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு டாக்டர் செரீனாடு வந்து போன் வருகிறது. அம்மா, ரஜினி ரொம்ப வயலண்டாகி ஆஸ்பத்திரியில் இருப்பதாகவும் அம்மா அம்மா என அழைத்ததாகவும் அவர் கேட்டபோது இவரின் பெயரை சொன்னதாகவும் யார் பேச்சையும் அடங்காதவர் இருக்கிறார் என கேட்டதும் ஆஸ்பத்திரி விரைகிறார் அந்த அம்மா. அங்கே ரஜினியோட டாக்டர் ஷெரீனும் சில நர்ஸுகளும் மல்லு கட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த அம்மா போய் ரஜினியை சமாதானப்படுத்த அவர் உடனே ஆஸ்பத்திரியிலிருந்து வெளியேறி இந்த அம்மா வீட்டுக்கே வந்து விடுகிறார். அதாவது குடி வந்து விடுகிறார். அதோடு ரஜினி இங்கே இருக்கலாமா என கேட்க செரியனோ கைவிட்ட கேஸான ரஜினி தங்க சம்மதிக்க அங்கேயே தங்க சொல்கிறார் அந்த அம்மா. அடுத்த நாள் நன்றாக தூங்கிய ரஜினியை டாக்டரிடம் சொல்ல டாக்டர் செரியனுக்கு மிகவும் ஆச்சரியம். அப்படி நான்கு மாதம் அந்த தர்மயுத்தம் வீட்டில்தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அந்த அம்மா வீட்டில் தங்கியிருந்தார்.
டாக்டர் அந்த அம்மாவுக்கு ஃபோன் செய்து, எவ்வளோ பெரிய காரியத்தை நீங்கள் செய்திருக்கிறீர்கள் தெரியுமா அம்மா, ஒரு மனிதனுக்கு மறுவாழ்வு தந்திருக்கிறீர்கள் என அவர் பாட்டில் பாராட்டி கொண்டே இருந்திருக்கிறார். இப்படி தினம் போய் ரஜினியை பார்த்து கொண்டு அவர் செலுத்திய அன்பினால் ரஜினி ஷூட்டிங் செல்ல துவங்கினார். இவரே தன் வேலைக்காரர்களை ரஜினியோடு அனுப்பி எந்தவித அசம்பாவிதங்கள் படப்பிடிப்பில் நடக்காமல் பார்த்து கொண்டு பத்திரமாக அழைத்து கொண்டு வாப்பா என உத்தரவிட்டிருக்கிறார் அந்த அம்மா. நிம்மதியாக இருக்க வீடும் அன்பும் குழந்தைகளும் பரிவும் கொடுத்த அந்த வீட்டம்மா பின் அமெரிக்கா செல்ல நேர்ந்தது. அமெரிக்காவுக்கு நீங்கள் போய்விட்டால் நான் என்னம்மா செய்ய போகிறேன் என புலம்ப ஆரம்பித்து விட்டாராம் சூப்பர் ஸ்டார் ரஜினி. பத்திரமா இருப்பா, செலவில் குறைச்சிக்கோ, செட்டில் ஆகிற வழியை பாரு, வாழ்க்கையில் உன்னை தான் எல்லாரும் பெரிய ஆளாக பார்க்கணும், உன்னை தான் எல்லாரும் திரும்பி பார்க்கணும், நீ தான் முதலிடத்தில் இருக்கணும், நான் ஜெயிப்பேன், நான் இன்னும் மேலே ஏறுவேன், நான் இன்னும் உச்சத்தை தொடுவேன், எனக்காக இந்த ஊர் மக்கள் இந்த உலக மக்கள் எல்லாருமே இந்த திரையில் பார்க்குற இந்த ரஜினியை இன்னும் அவர்கள் நேசிக்கிற அளவுக்கு அவர்களுக்கு பிடிக்கிற அளவுக்கு நான் நடந்துக்குவேன், வாழ்க்கையில் செட்டில் ஆக பார் என்று சொல்லி அறிவுரைகளை சொல்லிவிட்டு அந்த அம்மா மூன்று மாதம் சென்று விட்டது அமெரிக்கா சென்று. அப்பொழுது ரஜினி ஆலயம் மாறி போயிருந்தார். இப்போது அவர் ஒரு பெண்ணை பார்த்து திருமண பந்தத்தில் இணைவதுதான் தன் முன்னேற்றத்தின் நல்லதென உணர்ந்திருப்பதையும் அதை நோக்கி பயணிப்பதையும் அந்த அம்மா இந்தியா வந்தபோது கண்கூடாக அதை பார்த்தார். அதைவிட வேறு என்ன வேண்டும் அவருக்கு? அவர் பெற்றெடுக்காத பிள்ளை அல்லவா? பத்து மாதம் சுமந்து வயிற்றில் பெற்றெடுத்தால்தான் அது பிள்ளையா? இப்படி பாசத்தை கொட்டி வளர்த்த இந்த பிள்ளை இது பிள்ளை அல்லவா? காலம் இந்த சம்பவத்தை பிறகு இருவரையும் இருவேறு தளங்களுக்கு அழைத்து சென்றது. அம்மாவின் அன்பினால் மாறிய ரஜினி சூப்பர் ஸ்டார் ஆகி லதா ரங்காச்சாரியை திருமணம் செய்து கொண்டு பெரும்புள்ளியாக உருவெடுத்தார். யாரிடமும் அதிகம் பழகாத அந்த அம்மா ரஜினியை கவனித்து மாற்றிய பிறகு பெரிய சமூக சேவையாளராக மாறுகிறார். அவர் பெயர்தான் ரெஜினா வின்சென்ட், எண்பதுகளின் அறியப்பட்ட சமூக சேவை. அந்த படத்திலும் ரஜினி வயலண்டாகும் போது கட்டி போட்டு தவிக்க லட்சுமி செய்யும் அவர் அப்பா அந்த வீட்டுக்காரர் சுந்தரராஜன் தத்தெடுத்து வளர்ப்பதாக கதையும் சில ஒற்றுமைகளை காட்டுவது ஆச்சரிய நிழல். கண்ணீரினால் நீராட்டினால் என் ஆசை தீராதம்மா, முன்னூறு நாள் தாளாட்டினால் என் பாசம் போகாதம்மா, என் ஆலயம் பொன் கோபுரம் ஏழேழு ஜென்மங்கள் ஆனாலும் மாறாதம்மா. எவ்வளவு அர்த்தம் இந்த வரிகள். நம் சூப்பர் ஸ்டார் அவர்களை இன்று அனைவரும் பார்த்து ரசிக்கிறோம். இந்த எழுபத்தி நான்கு வயதிலும் அவர் எப்படி ஆடி ஓடி பாடுகிறார், நடிக்கிறார், ஓய்வின்றி தொடர்ந்து நடித்து கொண்டிருக்கிறார். இந்த வயதில் எப்படி இவரால் முடிகிறது? இந்த சுறுசுறுப்பும் இந்த பாங்கும் எந்த ஒரு மனிதருக்கும் இல்லாதது எப்படி இவருக்கு மட்டும் நடக்கிறது? எழுபது வயதில் தளர்ந்து போன சுஜாதா அவர்களே வந்து எழுதியிருக்கிறார், நான் மிகவும் தளர்ந்து போயிருக்கிறேன், அன்றாட வாழ்வன் சுகமாக நடந்தால் போதும் என்று இருக்கிறேன் என்று எழுதுகிறார். அவருக்கு வயது அப்பொழுது எழுபது தான். ஆனால் இந்த எழுபத்தி நாலு வயதில் ஒரு மனிதன் இப்படி இருக்கிறார், இவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கிறார் என்றால் அது எவ்வளோ பெரிய ஆச்சரியம், எவ்வளோ பெரிய விஷயம். இதை நாம் பாராட்டியாக வேண்டும். மீண்டும் ஒருமுறை அந்த அம்மாவுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். அந்த அம்மா இல்லையில் இன்று சூப்பர் ஸ்டார் நம்மிடம் இல்லை. கண்ணீரினில் தாலாட்டினால் என் ஆசை தீராதம்மா, முந்நூறு நாள் தாளாட்டினால் என் பாசம் போகாதம்மா, எங்கிருந்தால் நீ வாழ்கம்மா.